Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது murungai poo poriyal. இது செய்கிறதுக்கு வானிலையில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு அடுத்தது பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது சேர்த்துருக்காங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பொரியல் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனுக்கு, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துடணுங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூ எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. முருங்கைப்பூ கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கம்ப்யூட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க, செல்ஃபோன்லாம் பார்க்குறவங்களுக்குலாம் வறண்டு போகும் கண்கள்லாம். அந்த மாதிரி வறண்டு போகாமல் இருக்குங்க. அதிகமாக ஞாபக சக்தியை தூண்டும், நரம்பு தளர்ச்சி நீங்கும், பித்தம் குறையும். இந்த மாதிரி நிறைய பலன் இதுகளால் கிடைக்கும் நமக்கு. இப்போது இந்த முருங்கைப்பூ இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டா சீக்கிரம் நமக்கு வதங்கிடுங்க. இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி எடுத்துட்டு இப்போ இது கூட அதிகமாக தண்ணி சேர்க்காம நம்ம கொஞ்சமாக தண்ணியை அப்படியே நம்ம தெளித்து தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரியல் நமக்கு. இந்த மாதிரி தெளித்து தெளித்து நம்ம லேசாக இப்படி வதக்கி விட்டுறலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி இது நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ தட்டு வச்சு மூடியாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ நல்லா வதங்கி இருக்கிறது தெரியும். இப்போ இந்த முருங்கைப்பூவானது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு வேலையை முடிஞ்சிடும், சீக்கிரமாக நம்ம வதங்கிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. வதக்கி எடுத்துகிட்டு இது கூட வேக வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வேக வச்ச பாசி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இறக்குற சமயத்தில் தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துலாங்க. தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருந்தாங்க. இப்போ இந்த murungai poo poriyalஐ நம்ம சூடான சாதத்தில் பிசைஞ்சியும் சாப்பிட்லாம், ரசம் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஹெல்த்தியான இந்த murungai poo poriyal ரெடி. Thank you.